ராஷ்டிராய இதன்னமம், எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. 1947, 48, 1905 தனியாக பிரிந்தாங்க. மன அளவில் அமைப்பு ஆரம்பித்தாங்க, முஸ்லீம் லீக் அப்படின்னு. பிரிட்டிஷ் அரசாங்கமும் நீ அவனோட ஏன் சேர்ற, நேரடியாக எங்கிட்ட வா, நாங்கள் உன்னுடைய கோரிக்கையெல்லாம் பூர்த்தி செய்கிறோம் அப்படின்னு தூண்டி விட்டான். மெதுவாக அராஜகம் வளர்ந்தது. பாகிஸ்தான் வேணும் அப்படின்னு தீர்மானம் போட்டான். இந்த உங்கள் காங்கிரஸ் சொன்ன தேசிய கொடி நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொன்னான். வந்தே மாதரம் பாட மாட்டோம்னு சொன்னான். லியாக்கத் மூமெண்ட், அது என்னது, கிலாஃபத் மூமெண்ட்டு, அதுக்கு ஆதரவு தருவங்க, அது எங்கள் மத சம்மந்தமானதுன்னு சொன்னான். அது எங்கோ துருக்கியில் நடந்த விஷயம். ஆனால் நம்ம காந்தி வந்து எப்போவுமே அவர் அவங்களுக்கு ஆதரவாக இருந்திருக்காரு, நமக்கு தான் துரோகம் பண்ணியிருக்காரு. அந்த கிலாஃபத் மூமெண்ட்டு காங்கிரஸுடைய அமைப்பு மூமெண்ட்டாக நடத்தினார். இதிலெல்லாம் திருப்தி அடையலை. கடைசியில் நேரடி நடவடிக்கை, டைரக்ட் ஆக்ஷன் டே அப்படின்னு சொன்னான். ஜூன் மாதம் 3ஆம் தேதின்னு நினைக்கிறேன், 1947. பாகிஸ்தான் கொடுக்கலைன்னா நடக்கிறதே வேறு அப்படின்னு டைரக்ட் ஆக்ஷன் டே. கல்கத்தாவில் மட்டும் 3 லட்சம் பேர் கொல்லப்பட்டாங்க ஒரே ராத்திரியில். அங்கே இருக்கிற போலீஸ் கமிஷனர் துர்க்க, அங்கே இருக்கிற சீஃப் மினிஸ்டர் துர்க்க, அவங்க வெட்டி குவித்தாங்க ஒரே ராத்திரி. 3 லட்சம் பேர். கோவில்கள் சூறையாடப்பட்டு, பெண்கள் கற்பழிக்கப்பட்டு, இந்துக்கள் கொல்லப்பட்டு. நம்ம காங்கிரஸ் உடனே பெரிய ஆவேசமாக பேசினான். என்னுடைய வெட்டு, என்னுடைய உடம்பை விட்டு பிறகுதான் அந்த தேசத்தை விட்டுவோன்னு சொன்னான். நான்சென்ஸ் அப்படின்னு சொன்னான். வாளை வாளால் சந்திப்போம் அப்படின்னு சொன்னான். காங்கிரஸ் தலைவர்கள்லாம் எல்லாம் நடுங்கி போனாங்க. அவன் டைரக்ட் ஆக்ஷன் டேக்கு பிறகு நடுங்கிட்டு இந்த தேசத்தை பிரிக்க ஒத்துட்டாங்க. சரிப்பா, தேசம் பிரிந்தது, அதுக்கு பிறகாவது சரியானதான்னு பார்த்தா 55ல் வக்ஃபு சட்டம் வந்தது. அப்புறம் 64ல் அதை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மாற்றினான், திருத்தம் பண்ணினான். அப்புறம் நரசிம்மராவ் கவர்மெண்ட்டில் இன்னும் ஸ்ட்ராங்கானது. ஒன்ஸ் அ வக்ஃப் ஆல்வேஸ் வக்ஃப், வக்கஃப் அப்படிங்கிறான். அரபிக் சொல்லல வக்கஃப், மதத்துக்காக அப்படின்னு அர்த்தம்.
சுப்ரீம் கோர்ட் சொல்லுது, once a Waqf always a Waqf. கொடுத்தாச்சு, ஒரு பூமி அவனது ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், அவனது தான். நோ அப்பீல், கோர்ட்டுக்கு போகாது. அந்த போனால் போகட்டும் போடான்னு ஒரு பாட்டில் கோர்ட்டுக்கு போனாலும் செல்லாதுன்னு ஏதோ சொல்லுவான். அது மாதிரி கோர்ட்டுக்கு போக முடியாது. என்னுடைய நிலத்தை அவன் எடுத்துன்னு போவான் என் கண் முன்னால். நான் என்னுடைய டாக்குமெண்ட் கொடுக்க தேவையில்லை, அரசாங்கத்தில் பதிவு செய்ய தேவையில்லை, அவனுடைய ரெஜிஸ்டரில் பதிவு பண்ணிக்கிட்டால் போதும், இது என்னுடைய பூமி. இப்படி அராஜகம் வளர்ந்து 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 கடைசியில் அதெல்லாம் அயோத்தியா போராட்டம் நடந்து அந்த கட்டடம் இடிக்கப்பட்டு அதில் அரசாங்கம் வந்து வேகமாக இன்னும் அவனுக்கு ஆதரவாக செயல்பட்டு இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்து மன்மோகன் சிங் கடைசியில் வந்து இந்த தேசத்துடைய சொத்து, பூமி, பணம் எல்லாம் முதல் உரிமை துலுக்கனுக்கு தான், அவங்க தான் இந்த தேசத்தை ஆண்டவர்கள் அப்படின்னு வெக்கம் இல்லாமல் சொல்லி 1913 அவனை மட்டும் சுதந்திரம் கொடுக்கல, நம்ம கோவில்களை பூட்டு போட்டான். கோவில் சொத்தெல்லாம் வந்து இனிமேல் நீங்கள் வந்து இந்த மாதிரி மாற்றி இது எங்கள் கோவில் அப்படின்லாம் கேட்டு மாற்ற முடியாது. 47 என்ன நிலை இருந்ததோ அதே தொடரணும். 47க்கு முன்னால் அவன் கோயில் அடித்து மசூதி கட்டிக்கிட்டான்னா அதை தொடரும், அதை திரும்ப கேட்க முடியாது, கோர்ட்டுக்கு போனால் செல்லாது அப்படின்னு இந்த பக்கம் நம்மளையும் வாயை பூட்டி கையை கட்டி இதையும் சொல்லிட்டான். இது அன்னைக்கு இருந்த காட்சி. அராஜகம், அராஜகத்துக்கு முன்னால் பணிந்த அரசாங்கம் அவனுடைய ஓட்டுக்காக எல்லா கட்சிகளும் அவனுடைய பின்னால் நின்றுட்டு அவனுக்கு கால் கழுவி விட்டு இப்படி இருந்த நிலை. இப்போ கொஞ்சம் காட்சி மாறி இருக்கு. அயோத்யா கோவில் தொட்டுப்பார், தொட்டுப்பார் அந்த கட்டடத்தை, எங்கள் மசூதியை பத்தி எரியும் அப்படின்னு சொன்னான். நடந்தது. கட்டடம் இடிந்தது, சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு வந்தது. கோவிலெல்லாம் கட்ட முடியாது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் திரும்ப மசூதியை கட்டி கொடுப்போம் அப்படின்லாம் சொல்லி பார்த்தான். கோவிலும் வந்தாச்சு, பிரம்மாண்டமான கோவில். ஒரு நாளைக்கு சராசரி 5 லட்சம் பேர் மக்கள் அங்கே வராங்க. திருப்பதிக்கு அடுத்தது அதிக கூட்டம் வரக்கூடிய ஒரு கோவிலாக போனது. 3 தலாக், முத்தலாக், 3 தலாக், தலாக் தலாக் தலாக், தீன் தலாக். அவன் வேணா எந்த நேரத்தில் வேணா தலாக் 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 சொல்லிட்டா கணவனுக்கும் மனைவிக்கும் உறவு கிடையாது, விட்டு போயிடலாம். விட்டு போனால் ஜீவனாம்சம் கிடைக்காது, பெண்ணை மெயின்டைன் பண்ண கொடுக்க முடியாது. எங்கள் மதத்தில் அது இல்லை. ஷாபானு விஷயத்தில் சுப்ரீம் கோர்ட் சொன்னது கொடு ஷாபானுக்குன்னு. 40 வருஷம் கேஸ் நடந்த பிறகு சொன்னது, 76 வயசு பெண்ணுக்கு.
கொடுக்க முடியாதுன்னு போராட்டம் பண்ணான். ராஜீவ்காந்தி அரசாங்கம் ஒரே நடுங்கி காலில் விழுந்து அந்த சட்டத்தை பாராளுமன்றத்தில் மாற்றி, இல்லை இல்லை முஸ்லீம் பெண்களுக்கு இந்த ஜீவனாம்சம் மெயின்டெனன்ஸு சட்டம் செல்லாது, முஸ்லீம் பெண்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொன்னான். இது அவங்களுடைய பவர். அந்த பவருடைய மயக்கம், போதை தலையில் ஏறி. அதனால் கேட்டதெல்லாம் கிடைச்சிது. வன்முறைக்கு வந்தால் போதும்னு நினச்சான். தீன் தலாக் சட்டம் வந்தால் தெரு பத்தி எரியும், தெருக்கு தெருன்னு சொன்னான். நாங்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம்னு சொன்னோம். வந்தது. முஸ்லீம் பெண்களெல்லாம் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. நாங்கள்லாம் ஒரு பெரிய ஒரு கூண்டுக்குள்ளேருந்து, சிறைக்குள்ளேருந்து நாங்கள் தப்பித்தோம். இது ஒரு வாழ் எங்கள் தலைமையில் தொங்கிட்டு இருந்தது. கணவன் எப்போ வேணால் தலாக் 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 சொல்லிட்டா போதும், பிரிந்துருவோம். பிரிந்துட்டா, விவாகரத்து நடந்துட்டா, அந்த தலாக் நடந்துட்டா, பிறகு மனசு மாறி அவன் அதே மனைவியோடு வாழ விரும்பினால் அந்த மனைவி இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கணும், அவனோட ஒரு நாளாவது இருக்கணும். இருந்த பிறகுதான் அவனுக்கு அவன் இவனை திரும்ப வர, அவன்கிட்ட தலாக் வாங்கிட்டு இவன்கிட்ட வரணுமா, என்னமோ ஹலாலாவோ கலாலாவோ என்னமோ சொல்கிறாங்க. தீன் தலாக் சட்டம் வந்தது. முஸ்லீம் பெண்களும் அதை ஆதரித்தாங்க. கொக்கரிச்சான். வன்முறை, ரத்தம், குளறுபடி அவன் பண்ணியிருக்கிறான். நம்முடைய எல்லா இந்து பண்டிகை மேலேயும் தாக்குதல் நடத்தியிருக்கிறான். இரத்த களரியாக இருக்குது, கல் எரிஞ்சிருக்கிறான், விநாயகர் சிலையை போட்டு கல்லை தாக்கி உடைச்சிருக்கிறான். போலீஸ்காரன் அவனுக்கு ஆதரவாக நின்று இந்த வழியாக ஊர்வலம் போகணும், போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறான். ஷாஹின் பாகில் உள்ளே போட்டு CAAக்கு எதிராக பெரிய ஒரு வருஷம் முன்னாடியே இப்போ உட்காந்துருந்தான், ரோடெல்லாம் மறிச்சிட்டு. CAA நடக்காது, நடக்கவே நடக்காது அப்படின்னு சொன்னான். பத்தி எரியும்னு சொன்னான். CAAவும் வந்தது. 370, 370 கை வச்சு பார், மூவர்ண கொடியை தூக்கி எறிந்துருவோம் அப்படின்னு ஷேக் அப்துல்லா மாதிரி பெரிய தலைவர்களும் சொன்னான். இன்றைக்கி வாழை சுருட்டிட்டு காஷ்மீரில் நம்ம அரசாங்கத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க, ஜம்மு காஷ்மீர் அரசாங்கம். 370 போனது. பயங்கரவாதம் குறைஞ்சி போச்சு. காஷ்மீர் வந்து இன்றைக்கி முன்னேற்ற பாதையில் வருமானம் அதிகமாக இருக்குது, டூரிஸ்ட் அதிகமாக இருக்கிறான், ஹிந்து கோவில்கள் இடிக்கப்பட்ட கோவில்கள் திரும்ப கட்டியிருக்கு. ஒரே ஒரு விஷயம் இருக்குது, காஷ்மீர் பண்டிதர்கள் தன்னுடைய பெரிய பெரிய சொத்தை விட்டு ஓடி வந்தாங்க பாரு அன்றைக்கி அவனுடைய மிரட்டலுக்கு பணிந்து. மசூதியிலேருந்து மிரட்டல் வரும், எல்லாத்தையும் விட்டு போங்க, உங்கள் வீட்டு பெண்ணை விட்டு போங்க, உங்கள் சொத்தை விட்டு போங்க, ஓடுங்க இங்கிருந்து, அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள்ளே நாங்கள் வருவோம். வந்து சூறையாடினான்.
அந்த சொத்து திரும்ப காஷ்மீர் பண்டிதர்களுக்கு கிடைக்கணும். அது ஒரு குறை இன்னும் இருக்குது, மிச்சம் வரும். 370 போனது. வெற்றிக்கு சின்னம் இல்லை, கட்டவரல். ஏய் ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணினியா, 370 போச்சு. வக்கஃபு வக்கஃபு பெரிய அராஜகம். அவன் சுட்டி காட்டுற பூமி அவனுக்கு எதிராக நான் கேஸுக்கு போகணும், என்னுடைய பூமி அவன் வக்கஃபுன்னு சொல்கிறான் அப்படின்னு சொன்னால் நான் கோர்ட்டுக்கு போக முடியாது, அவனுக்கிட்ட தான் போகணும். அவன் தான் கவுன்சில் வச்சுருக்கிறான், வக்ஃபு கவுன்சில் போர்டு. அந்த வக்ஃபு போர்டில் அப்பீல் பண்ணணும். அந்த அப்பீல் பண்ணி அவனே நீதிபதியாக உட்காருவான். நான் என்னுடைய பூமியை நீ எடுத்துக்கிட்டேன்னு சொல்லணும் அவன் மேலே. அவன் தீர்ப்பு வழங்குவான். என்ன தீர்ப்பு கொடுப்பான்? என்னுடைய பூமி எனக்கு திருப்பி கிடைக்குமா? இப்படி ஒரு கிராமம் முழுவதும் அவன் தன்னோடதுன்னு சொல்கிறான். கிறிஸ்துவ சர்ச்சு தன்னோடதுன்னு சொன்னான். சுப்ரீம் கோர்ட்டு தன்னுடைய வக்ஃபு பூமியில் இருக்குன்னா, தில்லியில் 70% பூமி எங்களோடது. அங்கே இருக்கிற கங்கை பிரயாகையில் கும்பமேளா நடக்கிற பூமி எங்களோடது அப்படின்னு சொன்னான். நடக்காதுன்னு சொன்னான், நடக்க விடமாட்டோம்னு சொன்னான். எங்கள் மசூதி மேலே கை வைக்கிற, எங்கள் தர்காவெல்லாம் போயிடும், எங்கள் சுடுகாடு புதைக்கிற இடமெல்லாம் படுங்கிறவ அதெல்லாம் கொடுத்து யாரோ அதானி பில்டருக்கெல்லாம் கொடுத்துட போகிறான் அப்படின்லாம் பொய்யை கிளப்பினான், தூண்டி விட முயற்சி பண்ணான். அதுவும் நடந்தது. நேற்று சட்டமானது. முஸ்லீம் பெரிய எதிர்ப்பு ஓடி வந்து ஷாஹீன் பாக் ஆயிரும், தெருவில் இரத்த களரி ஆகும், நாடே பத்தி எரியும். ஒன்றும் நடக்கலை. ஏதோ போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க, கொஞ்சம் பண்ணிக்கிட்டோம், பரவாயில்ல. இந்த சட்டத்து மேலே எனக்கு, இந்த திருத்தம் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை, இது தவறு அப்படின்னு சொல்லலாம் அரசியல் கட்சி. ஆனால் இதை நான் ஏற்க மறுக்கிறேன்னு சொல்ல உரிமை கிடையாது. அங்கே மம்தா பானர்ஜி சொல்லியிருக்கிறார் அந்த மாதிரி. ஆனால் அவளை இக்கட்டான நிலையில் இருக்கிற அங்கே போராட்டம் வெடித்தா அன்றைக்கி நடந்த மாதிரி நேரடி நடவடிக்கை மீண்டும் நடக்குமா அப்படின்னு இவளுடைய ஆதரவில் அரசாங்கம் உட்காந்துருக்கு. ஆனால் இப்போ நடக்காதுன்னு தான் தோன்றுறது. முஸ்லீம் சமுதாயத்திலேயே இதுக்கு ஆதரவு இல்லை. இத்தனை வருஷம் 90% ஏழை முஸ்லீம்கள், அவர்களுக்கு எந்த லாபமும் கிடைக்கல இந்த வக்குப்பால். நாங்கள் தான் இந்த தேசத்தை ஆண்டோன்னு சொல்கிறான் நான் 300 வருஷம் முன்னால். ஆனால் அந்த சமுதாயம் 90% ரோட்டில் இருக்குது. பஞ்சர் ஓட்டுறவன் அப்படின்னாலே துலுக்கந்தான் அப்படிங்கிற நிலை.
ரோட்டோர கடையெல்லாம். அதனால் அதுவும் வந்தது, வக்ஃபு போர்டும் வந்தது. அமித்ஷா முன்னால் சில சேலஞ்ச் இருக்குது. இதெல்லாம் அவன் தான் காரணம். அமித்ஷா ஒருத்தர் தான் தனியாளாக நின்றுட்டு இதெல்லாத்தையும் செய்திருக்காரு அமித்ஷா. அயோத்தியா கோவில் சரி, சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு பிறகு நடந்தது. மற்ற எல்லாம் அமித்ஷாவுடைய வேலை. ஒரே ஆள். பெரிய சவால் தான் இதெல்லாம் செயல்படுத்த போவது எப்படி, அது பெரிய சவால் தான். வரும், அதுவும் நடக்கும். இனி அடுத்தது என்ன? யூனிஃபார்ம் சிவில் கோடு ஏன் வரணும்? அவரவருக்கு தனி ஏன் இருக்கணும் தனி சட்டம்? எல்லோருக்கும் அவரவர் தனி சட்டம்னு சொன்னால் ட்ரைபல்ஸ்க்கு தனி சட்டம் இருக்கணும். நம்ம இந்து சமுதாயத்திலேயே ஒவ்வொரு இடத்துல ஒன்று ஒன்று இருக்குது, எல்லோருக்கும் தனித்தனி சட்டம் இருக்கணும். ஆனால் கூட மேரேஜ் ஆக்ட் ஒன்று தானே. அப்போ மேரேஜ் ஆக்ட் எல்லோருக்கும் ஒன்றா இருக்க வேண்டாமா இந்த தேசத்தில்? சொத்து உரிமை எல்லோருக்கும் ஒன்றா இருக்க வேண்டாமா? சரி, சடங்குகளில் வெவ்வேறு இருக்கட்டும், சடங்குகள் எல்லோரும் ஒரே மாதிரி இருக்கணும், ஒரே சாமியை கும்பிடணும், ஒரே வழியில் நடக்க, அதை பற்றியெல்லாம் பேச்சு இல்லை. ஆனால் அடிப்படை ரோட்டுக்கு வந்தால் இடது பக்கம் போகணும், அது சட்டம், எல்லோரும் கடைப்பிடிக்கணும். நாங்கள் இல்லை இடது பக்கம் மாற மாட்டோம், அரபு நாடு எங்களுக்கு வலது பக்கம் இருக்குது, ஆனால் நாங்கள் வலது பக்கம் தான் போவோம்னு சொல்ல உரிமை கிடையாது. அதுக்காக அரசாங்கம் பணிந்து தனி சட்டம் ஏற்படுத்த உரிமை கிடையாது. சில பொது சிவில் சட்டங்கள் அதெல்லாம் காமன் ஆகணும், எல்லோருக்கும் ஒரே சட்டமாகணும். தனி சட்டம் இருக்கட்டும், ஆனால் யாராவது அதற்கு எதிராக போராட விரும்பினா கோர்ட்டுக்கு போக உரிமை இருக்கணும். இங்கே சரியா சட்டம் இல்லை, இஸ்லாமிக் தேசம் இல்லை இது. இஸ்லாமிக் தேசங்கள்லேயே அப்படி இல்லை. அப்போ நம்ம தேசத்தில் எதுக்கு யூனிஃபார்ம் சிவில் கோட் வரணும், மதமாற்ற தடை சட்டம் வரணும், 4 திருமணங்கள் தடை சட்டம் வரணும். அல்லைன்னா 4 திருமணம் 3 திருமணம் பண்ணினா அரசாங்க வேலை கிடையாது, காலேஜில் ஸ்காலர்ஷிப் கிடையாது, எந்த பஞ்சாயத்து யூனியன் தேர்தலில் நிற்க முடியாது அப்படின்னு தடை போடணும். நடக்கும், நடக்கவே நடக்காது. ரத்தம் தீப்பற்றி எரியும். அமைதியாக மௌனமாக இருந்துக்கிட்டு எல்லாம் நடந்திருக்கு. அதுவும் இப்போ எம்பிகள் எண்ணிக்கை குறைஞ்சி போச்சுன்னு பேர், மெஜாரிட்டி இல்லை பிஜேபிக்கு, ஆனாலும் நடந்திருக்கு. ரொம்ப வலிமையான சட்ட திருத்தம் நடந்திருக்கு. இது முழுமையானது இல்லை, எனக்கும் தோன்றது. இதில் நிறைய குறைகள் இருக்குது. ஆனாலும் கூட பெரிய ஒரு முயற்சி. நாளைக்கு இந்த சட்டத்தையே நீக்கிடலாம், வக்ஃபு சட்டத்தை. அதுக்கான காலம் வரும்.
சந்தோஷம்தான், கொஞ்சம் சவால் தான், கஷ்டங்கள் தான் இருந்தால் கூட சந்தோஷம், மிகப்பெரிய சந்தோஷம். முஸ்லீம்களுக்கும் சந்தோஷம், பெரும்பான்மை முஸ்லீம்களுக்கு சந்தோஷம். பார்ப்போம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.